மியூட் பண்ணிட்டேன்னா சத்தம் கேட்கும்ல தான்.
ஏய் இந்திக்காரன் அப்படி எல்லாம் விருதுக்கு மாட்டி விட்டாங்க அப்பாடி.
நீங்க தமிழ்நாட்டுல எப்படியோ நாங்க ராஜஸ்தான்லயே அப்படி. நீங்க வெத்தலை போடுவீங்க, நாங்க மாவா போடுவோம். ட்ரெயினுக்கு நாங்க பெயிண்ட் அடிப்போம், நீங்க ஸ்ப்ரே பெயிண்ட், நாங்க மவுத் ட்ரை. அடிக்கிறதுக்கு உனக்கு அது கழுவுறதுக்கு ஒரு ஆளாண்டா. அவன் அது ட்ரெயின்ல அது ட்ரெயின்ல போனோம்னா அவன்கிட்ட புரிய முடியாது.
இலவன சூர்கோட்டை, இலவன சூர்கோட்டை,
அந்த ஃப்ளைட்ல தான் போனோம். இல்ல நம்ம நம்ம டிக்கெட் புக்கிங் பண்ணாலும் அந்த டிக்கெட்ல தான் உட்காந்து போனோம். சொன்னா புரியாது அவனுக்கு. டிடிஆரை கூப்பிட்டு சொன்னாதான் அவனுக்கு.
அது என்ன ஒரு வெப்சைட் இந்த இதுல ஒயிட் கலர் இதுல வந்துட்டு
ஏய் ஒரு ஏய் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுறா. இந்த இந்த டவர் நான் மேல இருந்து அந்த ஆண்டனா எப்போ உள்ள போகுதுன்னு தெரியல. ஒரு நெட்வொர்க்
இன்னொரு விஷயம் தெரியுமா? கோர்ட்ல ஒரு நியூ கேஸ் என்ன தெரியுமா?
என்ன
வீடு இருக்கு ஏரியால இங்க இருக்கக்கூடிய டவர்ல வந்துட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் தான் வந்துட்டு டவர் இருக்குமா. பக்கத்துலயே அருகிலே வேற எந்த டவரும் போடாது.
இதோ பாரு, இதுல ஒரு நெட்ல தொங்கிட்டு இருக்கு பாரு.
நம்ம பிரெயினை பாதிக்குமா தெரியுமா தெரியாதா? டவரோட இது இல்ல, அதை திருப்பி இப்போ கோர்ட்ல இது பண்ணிட்டாங்க.
ஆ ஏற்கனவே சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது.
இல்லைண்ணே, இப்போ அஞ்சாறு டவர் எல்லாம் ஒரே ஒரு கிலோமீட்டர் உள்ளே வச்சிருக்காங்க. அப்போ கிலோமீட்டர் எப்படியா இருந்தாலும் கிட்ட கிட்ட தானே இருக்கும்.
ஆ
அதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துடணும்.
எப்படி புடிங்கிட்டு தொங்கிருக்கு. நல்லா இங்க இருந்தே சர்வே பண்ணலாம். இதுக்கு போறோம்ல சவுதியில் எனக்கு இதான் போகிறோம் டாக்டர் சர்வே பண்ணலாம். ஆண்டனா
இலவன சூர்கோட்டை.
பெயிண்ட் அது கார்னர் வரைக்கும் நாங்கள் தான் உட்காந்துருவோம். மேலே முடிக்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்து.
ஸ்பீக்கர்.
சென்னையிலேருந்து மும்பை போனோம். அது போற வழியில
நாலு கிலோமீட்டர் டிராவலு.
பையா குமார்
ஆ ஆ
நம்ம அந்த பிங்க் பஸ் இருக்கு பாரு, அந்த மும்பை வரைக்கும் அந்த வண்டியில தானே போறாங்க.
ஆ ஆ.
ஐ
பஸ் மோசமா இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கு.
மட்டா சரி, ரெடி ஆஃப் பண்றேன்.
ஆ? ஏயா ஏன்டா
நான் உன் காதுகிட்ட ஓடல, இங்கே ஓடிட்டு கிடக்கு.
ரேடியோ இங்கதான்டா ஓடுது.
இங்கேயும் தான் ஓடுது. அப்ப அங்க மட்டும் போட்டுக்குது.
பையன் இங்கதான் போய் வருது.
அவன் மணி நேரம் என்ன போட்டு நான் அவன் அங்க வந்து போட்டுட்டு
பாட்டு வச்சு ஏத்திடுறேன். இதுதான் மகேந்திரன்.
பார்த்து பார்த்து ஏத்து வரேன். நான் உட்காந்து ஒண்ணுதான் சரணே. நானும் பெங்களூர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வா.
ம், பெங்களூர்ல இருந்து வரேன்.
நீ கன்ஃபார்ம் போனா ஒயிட் ஃபீல்டு போகணும்.
சென்னை சைடு போப்போம்.
போப்பா.
நான் இப்பதான் இங்க வந்து ஆமா, நானா ஏற்கனவே இங்க எல்லாம் வந்து குப்பை கொட்டிருக்கேன்.
போயிட்டு போயிட்டு ஒயிட் ஃபீல்டு
அதனால எனக்கு பழக்கம் தான்.
பெங்களூர் ஒயிட்
நான் சென்னை சைடே போகிறேன். ஆ, உன் சங்கரன் கிட்ட சொல்லியிருந்தேன்.
ஓடாத
அது ஆஃபீஸ்ல என்ன இது போடல, ஆஃபர் லெட்டர் இது பண்ணிருக்காங்க. எம்டி இப்போ அங்கதான் இருக்காரு.
மகேந்திரன் சொல்லு.
ஏன் ஃப்ளைட் ஓட்ட வராங்க? எங்க எம்டி இப்போ அங்கதான் இருக்காரு. இங்க வந்தோடனே ஆள் எடுத்து கம்பெனி அனுப்பிடுவாங்க. அவர் தொங்கி தொங்கி விழுகுறாரு படிக்கட்டுல.
அவன் தட்டையை பிடிச்சி ஒரே போட்டு
Elavanasur Kottai to Tiruvannamalai route.
ஏன்
Actually correct route Tirukoilur route. Elavanasurkottai to Tirukoilur.
அவன் நம்மளுக்கே தெரியாது நம்ம என்ன பிளான்.
Elavanasur Kottai to Tirukoilur road.
ஆ கரும்பு இருந்தா
நிறைய ஸ்கீம் வந்துட்டு நம்மளால நட நட முடியாம வயல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ம் நம்ம பக்கத்துல இருக்க ஆடு இருப்பாங்க. அங்க போயிட்டு நம்ம ஸ்கொயர் ஃபீல்ட சொல்லி இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், விளையறதுல பாதி பணம் நம்மள்ட்ட கொடுத்துட்டு அவங்க நட்டுப்பாங்க, நடத்துப்பாங்க. அவங்க இந்த வயல்ல குதிரை கண்ணுக்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
நம்ம தண்ணி தர மாட்டாரு வயலுக்கு அப்படின்னா என்ன செய்யணும்?
யார் உனக்கா? ஏன் அவன் பெரிய இவனா? நீ ஏன் அங்க போய் கேட்குற? தரமாட்டேங்கிறான் அவன். அவனை எதுக்கு எங்க மாமா வந்து
ஏ ஒன்னே சொன்னேன்டா நானு, ஒன்னே சொன்னேன்டா நானு.
என்னைய தான் சொன்னேன், அப்புறம் அவன் ஒரு ஆளுன்னு அவன் தண்ணி தண்ணி இருக்கு. என்ன இப்ப நம்ம தண்ணி நான் இங்க இருந்து மாத்திர சொல்றேன் பெரியவரா.
ஏ முன்னாடி இடையில தர முடியாது சொல்லிட்டு அப்புறம் பெரியவர் தான் ஏறிட்டாரு. அங்கேருந்து வர மாட்டேங்கிறா தண்ணி அங்க.
ஓசு ஒண்ணு வாங்கி கொடுத்துரு, நீ ஏன் அதுக்கப்புறம் பாரு ஜம்முன்னு வரும். அது வரப்பல அவன் போட முடியாதுன்னு அவன் என்ன சொல்லி இந்த பக்கம் வர இந்த வரப்புல போக முடியாது நான் சொல்லி போடுறேன்.
அப்புறம் அப்புறம் சொட்டை அங்கேருந்து இதுல இருந்து கொடுத்துருச்சு சக்கரபாணி வயல்ல இருந்து.
அப்புறம் தான்
அதெல்லாம் பார்த்தோன்னே அவன் பயந்துட்டான். சரி நம்மளை நட விட மாட்டானுவெல்லாம் சேர்ந்துட்டானுவா.
ஆ ஆமா, என்ன எதுக்காக கொடுக்க மாட்டாரா?
அதுக்கப்புறம் தான் அவர் வயலை நட்டுட்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு.
எதுக்காக? இது நல்லா இருக்கு.
அப்புறம் இப்போ இப்போ கொடுத்துட்டு சரண்டர் ஆயிட்டாரு. பெரியப்பாட்ட நீ அந்த வயலை பார்த்துக்க, நான் இந்த வயலை பார்த்துக்கிறேங்கிறாரு. நீ அந்த வயல தண்ணி பாய்ச்சிக்க, நீ அந்த வயலை பாய்ச்சிக்கின, நான் இங்க இருந்து உன் வயலை நான் பாய்ச்சிக்கிறேன்.
சரண்டர் ஆகணும்னா சொல்லுங்க, இந்த வரப்புல போகாதாரான்னு சொல்லி போடுறேன். நான் கொடுத்த ஒரு கோடு போட்டு விட்டுருவேன். என்னடா இங்க வந்து போடா அப்படின்னு. நீங்க அங்கே அப்படி இருந்தாலும் இங்கே வரணும், உங்க வரப்பு இங்க எங்கடா ஓடுறாங்க? இங்க அப்படி இருந்தாலும் அங்க வரணுமா? மெரியா இங்க எங்கடா ஓடுறாங்க? ஏற்கனவே அங்க மாடா இருக்குன்னா இங்க வந்தா இங்கேயுமா அப்படின்னு அவன் அவன் வரட்டும், வாங்கிட்டு செஞ்சுட்டு ஐநூறு ஏத்தி வரட்டும். அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து உதவிக்கிறதா விவசாயம். என்ன இருக்கு தண்ணி கொடுக்காம என்னண்ணா நான் சொல்றது?
இந்த தண்ணி எனக்கு கூட பண்ணா.
இது அன்னைக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப கிராக்கி பண்ணுனது. இன்னைக்கு எப்படி ஃபேமஸ் ஆயிட்டு ஃபேமஸ் பண்ணி விட்டான் ஆளை.
இப்போ அவன் வீடியோ எல்லாரும் சொல்றாங்கடா.
நம்ம ஊர்லயே இந்த இந்திக்காரங்களை நட விட்டு எடுத்து
ஏய் எங்க ஏய் எங்க தேவபுரம் விக்கி எங்க டிரா ஏய் எங்க டிராவல்ஸ்க்கு வர இந்திக்காரன் கூட சொல்றான், பாய் நீ தானே பாய் வீடியோ கொடுத்த அப்படின்னு கேட்கறான். பேட்டி கொடுத்த நீ தானே பாய்ங்கிறான்.
தெரிஞ்சுக்க என்ன இப்போ அன்னைக்கு கூப்பிடுறான், எவ்வளவு மல்லு கட்டி போய் கெஞ்சி கூத்தாடி தூக்கிட்டு வந்துடுறான்.
சேட்டு கடைக்கு போக முடியல, சேட்டு கடை கேக்குறான். ஆ, நீ என்னன்னு சொல்லியிருக்க மாட்டடா, கண்டன்னு சொல்லியிருக்க மாட்டே.
கேளுங்களேன், நான் சொல்லிட்டேன் கேள.
ஆ.
இங்க நமக்கு செட் ஆகாது, நமக்கு செட் ஆகாதுங்க.
ஏய், நான் வந்து சாப்பாடு கொடுக்க வந்தேன், கொண்டு போயிட்டான்.
டேய் விவசாயி மாதிரி சேரக்கிற பூசி விட்டு எடுக்கணும் நீனு.
அதை
அதுதான் நான் யோசிச்சேன் அம்மாட்ட.
ஆ.
சொல்றதுக்கு விக்கி மேக்கப்லாம் போடல விக்கி அப்படின்னு நான் சொன்னேன். இங்க பாரு, உனக்கு சீப்பு வேணுமா பவுடர் வேணுமா? நான் எடுத்துட்டு வர சொல்றேன், வா வாங்க.
அட சரி ஒரு ஏய், இந்த தண்ணியை திறந்து கூட, இந்த தண்ணியை முதல்ல இங்கே குடுறேன், தர எனக்கு தண்ணி கொடு.
அதெல்லாம் செட் ஆகாது, அதெல்லாம் செட் ஆகாது.
இங்கேருந்து வயலுக்கு தண்ணி கொடுக்க போயிட்டான், பக்கத்துல உள்ள ஆளுக்கு தண்ணி கொடுக்க மாட்டான்.
ஆ.
நீ உனக்கே உடனே மாத்திட்டாரு, பேச்ச மாத்திட்டாரு, பவுடர் எடுத்து வா, சீப்பு எடுத்து வா, வேற மாதிரி போயிட்டாரு பாருங்க.
என்ன டைலாக் சொன்ன?
யாரோ என்னவோ கமெண்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
உன்னை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் விச்சி ரோடு சொல்லிட்டேன்.
அஜித் குமார் எங்கன்னு கேக்குறாங்க. அஜித்
அஜித் குமார் எங்க?
ஓ நீதான்.
லாரன்ஸ் அங்க ஓட்டிட்டு இருக்காரு.
யாரும் வண்டி ஓட்டுறாரு.
லாரன்ஸ் எங்க? அவர் பேர் என்ன?
இந்த அவனை வச்சு பேட்டி எடு. இந்த அப்படி சார்ஜரோட வச்சுக்கோ, சார்ஜரோட வச்சுக்கோ.
டிரைவர் அழகா இருக்காரா?
இந்தா.
யார் எடுக்கணும்?
அக்கா பேட்டி கொடுங்க அக்கா.
அதான் குர்ரா.
அக்கா அக்கா ஒன் பேட்டி. அக்கா கோயிலுக்கு வரவ தூங்க கூடாதுக்கா.
இந்த வண்டியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிரைவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ
அஜித்தை பத்தி
இல்ல இல்ல ஒரு என்னக்கா எப்படி கொச்சிக்கிறீங்க?
ஒட்டா ஒரு டிக்கெட்டை குறைச்சிட்டான்.
சரி சரி கோச்சிங்க கோச்சிங்க, ஒரு பேட்டி கொடுங்க.
லைவ் லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க. நீங்க திருவண்ணாமலை எத்தனை மணிக்கு எத்தனை எத்தனை மாசமா வந்துட்டு இருக்கீங்க? அதனால என்னென்ன பலன்கள்னு சொல்லுங்க. என்னென்ன பலன்கள்? ஏய் பாத்துடா,
பிரேக் வேற நிக்க மாட்டேங்குது பாரு. பிரேக் நிக்க மாட்டேங்குது.
என்னென்ன பலன்கள்க்கா?
ஏ நேத்து நான் வரும்போது வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாருடா.
அக்கா சொல்ல மாட்டாங்க பாருங்க.
அது சரி,
போங்க ஹிந்திக்கார பையா, நீ யாவது பேட்டி கொடுக்குறியா?
ஹிந்தியிலேயே பேசுவானே.
அக்கா நான் சொல்றேன் பாருங்க, நீங்க எப்படி இங்க தமிழ்நாட்டிலயோ நாங்க அப்படி பீகார்ல அப்படிங்கிறாப்புல. பாத்துக்கோங்க, சும்மா ஓட்டுங்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா அக்கா? ஏ பையா சொல்லு. நல்லா கூப்பிடுறா.
சபை
நல்லா கூப்பிடுறா. ஐயா, பையா திருப்பணம் அதாவது காமிய பார்த்தா ஓட்டு.
அரே சாலா கித்தனா கூப்பிடுது காலை வாங்க மாட்டேன். ஏய் இப்படி சொல்லு, அரே சாலா கித்தனா டைம் கூப்பிடுது கால் வாங்க மாட்டி ஓட்டுது.
ஆமா சொல்லு.
அரே சாலா டைம் ஆயிட்டுடா.
அரே சால்னா,
சால்னா புரோட்டா எல்லாம் தெரியும், சால்னா புரோட்டா.
அரே அரே புரோட்டா புரோட்டா சால்னா
மணி ஆயிட்டுறா ஐயா.
சொல்லு. அரே புரோட்டா சால்னா வண்டி இருக்கு இருக்கு சொல்லு.
ஏய் போறா. ஏய் எவ்வளவு சொல்றது? நான் எப்படி எவ்வளவு ஒரே சொல்றது?
அரே புரோட்டா சால்னா
வண்டி ஓட்டிட்டு இருக்கான், எப்படி விட்டுருவான்? நின்னுங்கள அவன்
சொல்லு. அரே அரே புரோட்டா குருமா.
வேகமா ஓட்டுறான்.
ஏ இத பத்தி எங்க நான் ஓட்டுறதா ஓட்டிட்டு
இதுதான் அஜித் குமார்.
அப்படின்னு சொல்றாங்க இவங்கள.
இந்திகர் பாய்.
அவரே கோச்சிக்க போறாரு பாருங்க.
ம்,
ஏய் சார் ஏய் விக்கி, நம்ம ரோட்டை பார்த்துட்டு இந்திக்கார பாய் சொல்றான், இந்த ஊர்லயே இப்படி ஒரு ரோடா அப்படிங்கிறான்டா.
கொஞ்சம் சன் ரொம்ப டூ மச்சா இருக்கு இங்க. ம் நீ அப்படியே ஃபேஸ் எல்லாம் காட்டணும், அப்படியே அவங்க ஃபேஸ் எல்லாம் காட்டணும் அப்படியே.
இந்த ஊர்லயே இப்படி ஒரு ரோடா அப்படின்னு கேக்குறான்.
அவங்க பேசுறதா
இவர் வந்து நம்ம இங்க காட்டுங்க, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க, தலையில இப்படி காட்டுங்க,
நான் காட்டிட்டேன் சொல்லு.
எப்படி காட்டுங்க, எப்படி காட்டுங்க?
இப்படி காட்டுங்க.
அப்ப காட்டுறேன்.
ம்
வயல காட்டு.
இந்த பாருங்க. ஹாய், இவர் தான் பீகார்ல இருந்து வந்திருக்காப்புல இந்த பையன். ஹாய் பையா சொல்லு, ஹாய் பையா.
பஜல்லா பஜல்லாங் சேட்டு. நமஸ்தே. ஹாய் பையா. நமஸ்தே நமஸ்தே.
நம்ம ஊர்ல பானிபூரி கடை வைக்கலாம்னு வந்திருக்காரு.
ஏ பேரு நான் பஜல்லால் சேட்டா?
நம்ம இந்திக்காரங்க எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு தான், அதனால யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க. அவர்கிட்ட பேசி பேசி அந்த ஸ்லாங் கொஞ்சம் வருது, கொஞ்சம் தப்பா நினச்சிக்காதீங்க. காய்ஸ் இருக்கீங்களா? நாற்பத்தொன்பது பேர் பாக்குறீங்க, ஏதாவது ஒரு ஹாய் சொல்லலாம். ஹாய் சொல்றதுனால என்ன குறைஞ்சா விட போறீங்க? சொல்லுங்க.
ஹை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இந்திக்கார பையன் எப்படி இருக்காப்புல சொல்லுங்க. இவர் பீகார்ல இருந்து வந்திருக்காரு, பீகார்ல இருந்து வந்திருக்காரு.
நாங்க ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கோம்.
பின்னாடி ஃபேமிலிலாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு.
பின்னாடி வந்துட்டு இருக்கோம்.
இந்திக்கார பையன் எப்படி இருக்காப்புல சொல்லுங்க.
நீங்க திருவண்ணாமலைக்கு ஐநூறு ரூபா கேக்குறீங்க.
ஏய், விக்கியோட முகம் அழகா தெரியுது, என்னன்னு தெரியல.
ஆ
என்னென்ன ஐஸ் வைக்கணும் வைங்கோ.
பாருங்க பின்னாடி வெளில பாருங்க, ஸ்கூல் டைம்.
ஏய் விக்கி, உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம்.
ஆ எனக்கே பொண்ணு இருக்கு, நீ போய் பொண்ணு அழைச்சி வர சொன்னா என் பொண்ணு என்ன செப்பால் அடிக்காது. ஆமா, என்ன பொங்க கல்யாணம் ஆயிட்டு எனக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிட்டு ஆந்திரா ஸ்டேட்லயே ஒண்ணு, குஜராத் ஸ்டேட்லயே ஒண்ணு, கர்நாடகா ஸ்டேட்லயே ஒண்ணு, மலையாளத்திலே ஒண்ணு.
விக்கிக்கு கல்யாணம் ஆயிட்டு.
ஏய், ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபாடா தக்காளி.
என்னது தக்காளியா?
ஆ
அது ஸ்டேட் ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாமா
ஏய், வாங்கி வச்சுட்டு
கும்போணத்துல ஏமாத்துறான், நூறு ரூபா கிலோன்றான்.
கவர்மெண்ட் சொல்லுது.
நாற்பது ரூபா கிலோ அங்கே. அமௌண்ட்டு நாற்பது ரூபா, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா தக்காளி.
நாற்பது ரூபா. ஏய்
இங்கே ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா இங்கே.
இன்னைக்கு புதூர் புதூர்ல கடை மரத்துல ஐம்பது ரூபா.
ஆத்தா என்ன அப்படிதான் திட்டிக்கிட்டே இருக்கும்.
அது சரி. ஏய், மொட்டை எடுத்துல மொட்டை ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபாயா தக்காளி?
தக்காளி ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விக்குது.
அங்க ஒரு ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா அக்கா இக்கிட்டு பக்கத்து பாரு.
இந்திக்கார் இந்திக்காரோட உட்காந்து ஹிந்தி பேசுது.
ஏய், சந்தை போட்டிருக்காங்க இந்த ஊர்ல.
இவர் உன் செல்லு எடு உள்ள.
முட்டை உருளைக்கிழங்கு பதினஞ்சு ரூபாய்டா.
ஏய், தக்காளி ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா, நல்ல ரேட்டு.
சந்தை போட்டிருக்கு.
ஏய், ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா தான்யா.
எல்லா இடத்துலயும் ரெண்டரை கிலோ
தக்காளி வாங்கணும் கிலோ இருக்கு.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா.
மூன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு.
ஏய், பெரிய பல்லாரியே ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாயாண்டா.
ஆத்தாட்ட சொன்னீங்கன்னா உடனே வாங்குடா. அஞ்சு கிலோ நூறு ரூபான்னு சொல்லு.
ஆமாண்ணே, இங்க நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆமாம், அஞ்சு கிலோ நூறுரூவா அது கம்மி தானே. அது இருபது ரூபா ரேட்டு தான். இருபது ரூபா ரேட்டுக்கு வருது அஞ்சு கிலோ நூறுரூவாண்ணா.
வெங்காயம் தான் அஞ்சு கிலோ நூறு ரூபாய்க்கு தராரு.
கேமரா அப்படியே வருது, சுற்றி வரும்.
ஏ அங்க உட்காந்தா சூப்பரா எடுக்கலாம்டா வீடியோ. நீ அந்த முன்னாடி அந்த பேனட்ல வந்து உட்காந்துன்னா வச்சுக்க, எல்லாரும் வாயும் முடிங்க எடுத்துருக்கலாம்.
எங்கே ஃப்ரண்ட்ல?
சிவன் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வருஷத்தை தாண்டி
நான் வாய்ப்பே இல்லையே, அதுக்குள்ள ஒரு வருஷம் தாண்டிட்டேன்.
தாண்டி இருக்கண்டா.
ஏன் அந்த கேட்குறப்ப?
தாண்ட முடியாது. தாண்டறப்ப திருக்கல்யாணமா வைக்கணும்.
இன்னும் ஒரு வருஷம் ஆகல, ஒரு வருஷம்
நான் இந்த தடவை யார்ட்டையும் வசூல் பண்ற மாதிரிலாம் இல்லை. நீங்களும் விருப்பப்பட்டா கொடுக்கலாம், ஓகேவா?
எட்டு மாசம் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
நீங்களும் விருப்பப்பட்டா கொடுக்கலாம்.
என்னன்னு
திருக்கல்யாணத்துக்கு வசூல் பண்ற ஐடியா தான் இல்லை.
திருக்கல்யாணமா சிவன் கோயிலுக்கா?
ஆமா, நானும் ராஜாவும் வச்சிருக்கோம். நீங்களும் விருப்பப்பட்டா சேர்ந்து.
கலாட்ரா ஒருத்தங்க கலந்துக்கிட்டு
யாரு புரியல.
கலாட்ரா ஒருத்தங்க கலந்துக்கிட்டு கொள்வாரு.
இல்ல வேணாம், அவரு கிடையாது,
ஏன் மாநில கொடுக்க மாட்டேன்.
அவரு கிடையாது. அவரு வேணும்னா போயிட்டு மத்த அதான்
என் பைக் ஏழு பைக் நான் பாடிட்டு
மட்டும் எப்படி ஏத்துவாங்க உங்களுக்காக? அக்கா நீ வேணான்னு எழுதி கொடுத்துட்டு உட்காருக்கா, உனக்கு வேற கொடுப்பாங்க. ஆமா அக்கா வேணா ஆத்தா கேட்டு பாருங்க. ஆத்தா மகளிர் உதவி தொகை ஏத்த போறாங்களா சார்? உனக்கு என்ன
அவன் வாங்கிட்டான்.
எங்க வாங்கிங்க?
அவன் இதுகிட்ட அவன் பேரு
சரி
கொத்தம சொல்லி வாங்கிட்டான்.
இல்ல அப்புறம் நான் அப்ளை பண்ணது கேன்சல்.
மக்களே வணக்கம். வீடியோ பார்க்குறவங்க கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஹாய் மக்களே, வீடியோ கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன்.
தண்ணி
இங்கே இருந்துச்சுடா, கீழே உள்ள போயிட்டு.
அக்கா அக்கா அண்ணாவியா அக்கா பானி அக்கா பானி பானி தொண்டை கட்டி இருந்ததா பேச முடியல, அதான் தண்ணி வேணாம் வேணாம்.
அங்க
அப்புறம் தண்ணி தண்ணி கொடுக்காதீங்கன்னா அக்கா சவுண்ட பத்தியா அவரு தண்ணி கொடுத்தாரு.
டிரைவர் என்ன சிவானி இருந்தாரா? போன மாசம் போனார்ல.
எல்லாம் இந்த தண்ணியை குடிக்கிறீங்களா? அந்த தண்ணி எங்கேயாவது குடிங்க, நான் சொல்றேன் குடிங்க.
அதான் நான் தான் சொன்னேன், ஏழு ஏழு.
அக்கா அக்கா நாயா குடிக்கிறேன், நான் இங்க ஐஸ் வாட்டர் வச்சிருக்கேன், நாயா குடிக்கிறேன்
அப்புறம் நீ இப்ப வந்த
அந்த தண்ணிய.
ஐயோ இந்திக்காரங்க கேஸ் பாருங்க, கேஸ் கொடுங்க, நீ இறங்கணும்னே கேஸ் கொடுங்க. எனக்கு கேட்டுட்டானா
இதோட நீ இன்னும் நாலு நாள் வந்தேன்னு வச்சுக்க, உன் நார
அக்காவோட இன்னும் ஒரு நாள்.
என்ன சொல்றான் பாரு அண்ணன், அண்ணன் கேட்பாரு சொன்னா ஒத்துக்கிச்சேன்னு கேக்குறான்.
அக்கா யாரு பேசுறான்னு பாத்துக்கிட்டியா? நானா அவரா? நீங்களே சொல்லுங்க.
ஏ என்னடா அவரா இவரான்ட்டு செவனே நேர்லா கிளியராவே இல்லடா.
பொண்டாட்டி இல்ல, கண்ணை காண்ட.
ஏய் அக்கா வீட்ல, ஏய் அக்கா வீட்ல அப்படியே அப்படியே சொல்றாங்க.
அக்கா
என்னடா?
நான் தான் ஆமாக்கா சூப்பர் வந்துருவேன். ஆமாக்கா சூப்பர் வந்துருவேன் நானு.